வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்து வாழ்க்கையில முன்னேறணும், அடுத்த படிக்கு அப்படியே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் இப்போ எப்படியாவது போயிட்டு வேலையை ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ போறாரு. அந்த இன்டர்வியூ வந்து நியூஸ் பேப்பரில் பார்க்குறாங்க இலக்கியாவும் கௌதமும். அதை பார்த்துட்டு சரி ஓகே இதுக்கு போனால் நம்மளுக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்கே போகிற தவளை கூட எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் அந்த இடத்துல இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கேவோட கையால். எஸ்எஸ்கேவோட கையால் கரெக்டாக கௌதம் அங்கே வந்து உட்காந்துக்கிறத நோட் பண்றாரு. உடனே எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கௌதம் வந்து உட்காந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஃபைல் கையில் வச்சுன்னு இருக்காரு, நான் மீட் பண்ணலாமா இல்லை நீங்க வந்த பின்னாடி மீட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க எதுக்கும் கவலை பண்ணி பாத்தீங்க, அவரை கரெக்டாக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவன் போய் கேட்டது உடனே நான் இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. உடனே ஓகே வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நேம் லிஸ்டா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே நேம் வந்தது கௌதம கூப்பிடுறாங்க. கௌதம் உள்ள போலான்னு சொல்லிட்டு போய் என்ட்ரி கொடுக்குறாரு. கௌதம ரெண்டு கேள்வி கேட்கறாங்க. உடனே அந்த இடத்துக்கு எஸ்எஸ்கே வராரு. ஃபைனல் கொஸ்டின் ஒருத்தர் கேட்பாரு. அவர் கேட்குற கொஸ்டின் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா நீங்க செலக்டட், உங்களுக்கு மந்த்லி 1 lakh salary அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் வருது பாருங்க அந்த முகத்துல. அடடடடா. அதே சமயத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே வந்ததும் அப்படியே சும்மா மூஞ்சில நல்லா சாணி எடுத்து அடிச்ச மாதிரி ஒரு சோகம் வருது, ஒரு வெறி வருது. அப்படியே சும்மா அந்த எஸ்எஸ்கே போட்டு கும்மு கும்மு கும்முன்னு ஓம கொத்து குத்துன்னு தோணுது. எஸ்எஸ்கே வந்ததும் என்ன கௌதமே எந்த பக்கம் காத்து வீசுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எந்த பக்கம் போனாலும் இனிமே ஏ ராஜ்யம் தான் கௌதமே, நீ இல்ல அந்த வீட்டுல, அதனால அந்த கம்பெனியை இனிமே இழுத்து மூட போறாங்க, என் கம்பெனி தான் நம்பர் 1 டாப்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை கேட்டதும் ஒரு பக்கம் என்னடா பண்றது இது, இவன் போயுமோ இவன் கம்பெனி வேண்டாம்லையா அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சுன்னு ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. ஆனா நம்ம கௌதம் ஒரு விஷயத்த மறக்கல, நம்ம இலக்கியா சொல்லி தந்தது, நாம எங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் நம்ம எதிரியா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம ஓட முதல் அடின்றது ரொம்பவே முக்கியம். அந்த இடத்துல நம்ம ஜாக்கிரதையாக வச்சு போகணும், யாரை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நமக்கான நம்ம வேலை வந்துச்சுன்னா அதை நம்ம ஏத்துக்கிட்டு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. கரெக்டா நம்ம எஸ்எஸ்கேவுக்கும் மரியாதை கொடுத்து என்னென்ன கொஸ்டின் கேட்கறோம் எல்லாத்துக்கும் ஒரு பக்கம் ஆன்சர் பண்ணிடுறாரு. எஸ்எஸ்கே கொஞ்ச நேரம் யோசிக்கிறார் உட்கார்ந்து, இவனை இப்படியே விட்டா ஒரு பக்கம் வளர்ந்துருவான், தனியாக விட்டா நம்ம கீழே வச்சுன்னா அவனை அடிமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு நம்பிக்கையில ஒரு பிளான் போட்டு எஸ்எஸ்கே வந்து ஓகே உன்னை ஜாயின் பண்ணி வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிடுறாரு. நம்ம கௌதமுக்கு போக பிடிக்கலனாலும் வாழ்க்கையில முன்னேறணும், இப்போதைக்கு நமக்குன்னு எந்த ஒரு அடையாளமும் இல்லை, எந்த ஒரு சொத்தும் இல்லை, ஒரு ரூபாய் கையில இல்லை, தங்கறதுக்கு வீடு இல்லை, அதனால இது நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. பண்றதோட மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் ஜாயின் பண்ண உடனே அவருக்கு 1 lakh salary ஃபர்ஸ்டே கொடுத்துட்றாங்க அட்வான்ஸா. அதை எட்டுன்னு போயிட்டு நம்ம கௌதம் அழகா ஒரு வாடகைக்கு வீடு இருக்கு, அந்த வீட்டுல போய் சும்மா சொர்க்க மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்றாரு. ஃபீல் பண்றதோட மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா கூட்டின்னு போய் சந்தோஷமா வச்சுக்கிறாரு. வேலைக்கு வர ஜாயின் பண்றாரு, வேலைக்கு வர ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம எஸ்எஸ்கே ஒரு ஒரு படிக்கட்டா மேலே ஏறுற மாதிரி எஸ்எஸ்கே ஃபீல் ஆகுது. ஆனா நம்ம கௌதமுக்கு எவ்வளவு பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கு, அது தேவைன்னா அவரே தனியா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு ஒரு குறிக்கோளோட இருந்தாரு. அந்த அமௌண்ட் அவருக்கு கிடைச்சிருச்சு. இனிமே தான் நம்ம எஸ்எஸ்கேவுக்கு சரியான பாடம் புகட்ட போறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.